Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். மக்களவை சபாநாயகராக இருக்கக்கூடிய ஓம் பிர்லாவை தகுதி நீக்கம் செய்யக்கூடிய ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்க்கட்சி எம்பிக்கள் 120 பேர் நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்பவும் குறிப்பாக பிரிவு 94 சிஐ rahul gandhi அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார். ஒரு சபாநாயகரை மக்களவையிலிருந்து நீக்கம் பண்ணணும் அப்படின்னா விதி என்ன சொல்லுது, ப்ராசஸ் எப்படி நடக்கும், அது மட்டுமல்ல எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு சபாநாயகரை நீக்கக்கூடிய அளவுக்கு எம்பிக்களோட எண்ணிக்கை இல்லை என்றாலும் கூட ரெண்டு வகையில் இது bjpக்கும் modiக்கும் மிகப்பெரிய ஒரு அடியை இறக்கி இருக்கு. ஒன்று, ஒரு குறிப்பிட்ட வீடியோ நேற்றைக்கு வைரலாகி தங்கரின் நிலைமை தனக்கு ஏற்படுமோ அப்படின்னு சொல்லி ஓம் பிர்லாவுக்கு ஒரு நெருக்கடி, ஒரு பயத்தை கொடுத்திருக்கிறது. அது என்ன வீடியோ, ஏன் அதை கண்டு om birla அவர்கள் அஞ்சுகிறார்? இரண்டாவது, ஆளே இல்லாமல் இந்த சபாநாயகருடைய நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எப்படி நாம் ஃபேஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற நெருக்கடி modiக்கு எழுந்திருக்கிறது. வரலாற்றில் இப்படி ஒரு நெருக்கடி பிரதமருக்கு ஏற்பட்டதே இல்லை. இது எல்லாம் பற்றியும் தான் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. 39 ஆண்டுகளுக்கு பிறகு நாடாளுமன்றத்தில் மக்களவை சபாநாயகர் மீதான ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்க்கட்சி எம்பிக்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க. 120 எம்பிக்கள் கையெழுத்து போட்டிருக்கிறாங்க. இன்னமும் மம்தா பானர்ஜியுடைய கட்சி மட்டும் தன்னுடைய முடிவை அறிவிக்காம இருக்கிறாங்க. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதற்கான காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா மூன்று வகையான காரணம். ஒன்று, இந்த குடியரசுத் தலைவர் உரை மீதான எதிர்க்கட்சி தலைவரை உரையை நிகழ்த்த விடாமல், பேச விடாமல் om birla அவர்கள் தடுத்து விட்டார் அப்படின்றது முதல் குற்றச்சாட்டு. இரண்டாவது குற்றச்சாட்டு, 8 எம்பிக்களை om birla அவர்கள் எந்த ஒரு விளக்கமும் கேட்காமல் சஸ்பெண்ட் செய்திருக்கிறார் அப்படின்றது. மூன்றாவது குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரதமர் modiயை எதிர்க்கட்சி பெண் எம்பிக்கள் அனைவரும் சேர்ந்து தாக்க முற்பட்டனர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீண் பழியை எங்கள் மீது சுமத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி இந்த மூன்று குற்றச்சாட்டுகளை முன்வைத்து தான் சபாநாயகரை நீக்கம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த தீர்மானத்தை பொறுத்த வரைக்கும் எடுத்த உடனே இப்போ முதல் ஸ்டெப்பே நம்பிக்கையில்லா தீர்மானத்துக்கு இவங்க வரலை. ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா பேசுவதற்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல முறை கேட்டு பார்த்துட்டாங்க. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய அளவுக்கு போராட்டத்தை, நாடாளுமன்ற வாயிலில் போராட்டங்களை பண்ணி பார்த்துட்டாங்க. அது மட்டுமல்ல, ஓம் பிர்லாவுக்கு தனிப்பட்ட முறையில் கடிதத்தையும் அனுப்பி ஏன் இது போன்று நடந்து கொள்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி கேள்வியும் கேட்டுட்டாங்க. எதற்குமே பதில் இல்லை என்றவுடன் தான் இறுதி ஆயுதமாக இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எதிர்க்கட்சிகள் கிளப்பி இருக்கிறாங்க. இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தினால ரெண்டு நெருக்கடி, ரெண்டு இடி என்பது பாஜகவுக்கு modiக்கு ஏற்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல. அதை பார்ப்பதற்கு முன்னாடி சபாநாயகரை ஃபஸ்ட்டு எப்படி நீக்கம் பண்ணுவாங்க, அந்த ப்ராசஸ் என்ன அப்படின்றத சுருக்கமாக பார்த்துடலாம். சபாநாயகரை நீக்கம் பண்ணுவதற்கு பிரிவு 94 வழிவகை செய்யுது. மூன்று வகையில் இந்த பதவி நீக்கம் நடைபெறுகிறது. 94 உட்பிரிவு ஏ என்ன சொல்லுதுன்னா, சபாநாயகரே தன்னுடைய பதவியை இழக்கிறாரு அப்படின்னா அவருடைய சபாநாயகர் பதவி போயிடும். 94 உட்பிரிவு பி என்ன சொல்லுதுன்னா, அவரே சபாநாயகர் பதவியை ராஜினாமா பண்ணுறாரு அப்படின்னா அவருடைய பதவியை இழப்பார். 94 உட்பிரிவு சி என்ன சொல்லுது அப்படின்னா, எதிர்க்கட்சிகள் அத்தனை பேரும் சேர்ந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்து அதை நிறைவேற்றினால் அவருடைய பதவி என்பது பறிக்கப்படும். இப்படி இந்த மூன்று வகையில் தான் சபாநாயகருடைய பதவி என்பது பறிக்கப்படும். நம்பிக்கையில்லா தீர்மானத்தை பொறுத்த வரைக்கும் 2 எம்பிக்களோ அல்லது அதற்கு மேற்பட்ட எம்பிக்களோ சேர்ந்து லோக்சபாவுடைய செக்ரட்டரியேட் ஜெனரலுக்கு வந்து ஒரு கடிதத்தை வந்து கொடுக்கணும். இப்படி கடிதம் கொடுத்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வந்துட மாட்டாங்க. இந்த கடிதம் கொடுத்து 14 நாட்களுக்கு பிறகு தான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏதேனும் ஒரு தேதியை ஃபிக்ஸ் பண்ணி அந்த தேதியில் நம்பிக்கையில்லா தீர்மானம் மீதான விவாதம் என்பது நடக்கும். அதையுமே சபாநாயகர் தான் முடிவு பண்ணுவார். சபாநாயகர் ஒரு தேதியை அறிவித்த உடனேயே அந்த ப்ராசஸ் எப்படி நடக்கும் அப்படின்னா, ரூல் நம்பர் 200 to 203 வந்து அதற்கான வழிவகைகளை செய்யுது. பிரிவு 200A என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தர் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொடுத்துட்டாங்க அப்படின்றக்காகவே அதை வந்து எடுக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த குற்றச்சாட்டு சரியானதா, முறையானதா, அல்லது அவதூறு கருத்துக்களை வந்து சொல்லியிருக்கிறாங்களா, இல்லை போகிற போக்கில் ஏதோ வாதங்களை குற்றச்சாட்டுகளை வச்சுருக்கிறாங்களா, இப்படியெல்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்னா இதை ஏற்றுக்கொள்ளவே மாட்டாங்க. ஏற்றுக்கொள்ளாமலேயே இதை வந்து நம்பிக்கையில்லா தீர்மானத்தை எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருவாங்க. ஒருவேளை இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, சபாநாயகர் ஒரு தேதியை குறித்த உடனேயே 50 நாடாளுமன்ற எம்பிக்கள், குறைந்தபட்சம் 50 எம்பிக்கள் எழுந்து நின்று நாங்கள் இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லணும். அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னா உடனடியாக ஒரு பிரசிடிங் ஆஃபீஸரை நியமனம் பண்ணி அவர் ஒரு வாக்கெடுப்பை நடத்துவார். வாக்கெடுப்பை நடத்துவதற்கு முன்னாடி எல்லா எம்பிக்களுக்குமே பேசுவதற்கு வாய்ப்பு கொடுப்பாங்க. குறிப்பாக எதிர்க்கட்சி எம்பிக்களுக்கு பேசுவதற்கான வாய்ப்புகளை பிரசிடிங் ஆஃபீஸர் நினைச்சாங்கன்னா கொடுக்கலாம். அப்படி பேசுவதாக இருந்தால் 15 நிமிஷம் மட்டும்தான் பேசணும். அதுவும் அந்த நம்பிக்கையில்லா தீர்மானம் குறித்து மட்டும்தான் பேசுகிறமே தவிர வேற எந்த ஒரு பேச்சையுமே பேசக்கூடாது அப்படின்றதான் ரூல் சொல்லுது. இதற்கு முன்னாடி 1954 டிசம்பர் 18ஆம் தேதி கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்திலலாம் நேரு அவர்கள் என்ன சொன்னார்னா, எதிர்க்கட்சிகளுக்கு அதிகமான வாய்ப்பு கொடுங்க, அவங்க வந்து நிறைய நேரம் பேசணும் அப்படிலாம் சொன்னார். அது போன்று modi அவர்களிடம் எதிர்பார்க்க முடியாது. முதல்ல இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்கிறாங்களா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறி தான். அதன் பின்பு ஏற்றுக்கொண்டாலும் எதிர்க்கட்சியினர் பேசுவதற்கு அனுமதி கொடுப்பாங்களா அப்படின்றது ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இதுதான் சபாநாயகரை நீக்குவதற்கான அந்த வழிமுறை. 50 மெம்பர்கள் எந்திரிச்சென்று சொல்லிட்டாங்கன்னா விவாதம் நடக்கும். அதன் பின்பு ஓட்டெடுப்பு நடக்கும். ஓட்டெடுப்பில் மெஜாரிட்டியான எம்பிக்கள் ஓட்டு போட்டுறாங்க அப்படின்னா சபாநாயகர் ஆட்டோமேட்டிக்காக தன்னுடைய பதவியை இழந்து விடுவார். இதுதான் பார்த்தீங்கன்னா சபாநாயகரை நீக்கக்கூடிய ஒரு ப்ராசஸ்.
இதற்கு முன்னாடி இது போன்ற சபாநாயகர்களுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்களா அப்படின்னா 3 முறை கொண்டு வந்திருக்கிறாங்க. 1954 கணேஷ் வாசுதேவ் மவளங்கர் இவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கு. 1966 ஹுகம் சிங் இவருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கு. 1987 பல்ராம் ஜாகர் இவருக்கு எதிராகவும் நம்பிக்கையில்லா தீர்மானம் என்பது கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த 3 தீர்மானங்கள்லையுமே மக்களவை சபாநாயகரை நீக்கியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டால் இல்லை. இதுவரைக்கும் நாடாளுமன்ற வரலாற்றில் மக்களவை சபாநாயகரை வந்து நீக்கம் பண்ண அந்த வரலாறு என்பது கிடையாது. அப்போது எதிர்க்கட்சிகளால் இந்த முறையும் சபாநாயகரை நீக்க முடியாதுன்னு தெரிஞ்சும் எதற்காக இதை கொண்டு வர்றாங்க? இதை கொண்டு வருவதனால எதிர்க்கட்சிகளுக்கு என்ன லாபம் இருக்குது அப்படின்னா 2 வகையான ஒரு அடி பாஜகவுக்கு இந்த முறை விழுகும். ஒன்று என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால், ஒரு வீடியோ நேற்று முதல் வைரலாகிக்கிட்டு இருக்கு. அந்த வீடியோனால ஜெகதீப் தங்கருடைய நிலைமை நமக்கு ஏற்படுமோ அப்படின்னு சொல்லிட்டு om birla மிகப்பெரிய அச்சத்தில் இருக்கிறார். ஏன்னா அந்த வீடியோவை வெளியிட தேவையே இல்லை, வெளியிட்டு செல்ஃப் கோல் போட்டிருக்கிறாங்க bjp. அந்த வீடியோ காட்டுறேன் பாருங்க.
सभापति का मौका दिया, लेकिन बड़े खेद का विषय है कि congress पार्टी के नेता rahul gandhi के इशारे पर उनके जो एक दलित व्यक्ति हमारे कृष्ण प्रताप बनर्जी जो सभापति के कुर्सी पे बैठे थे, उनके ऊपर कागज फाड़ करके फेंके गए।
मैं सभी माननीय सदस्य से आग्रह कर रही हूँ कि आप सभी अपनी अपनी सीट पर विराजें। सभा की कार्रवाई कल गुरुवार दिनांक 5 फरवरी 2026 को प्रातः 11 बजे तक के लिए स्थगित की जाती है।
பிப்ரவரி 4ஆம் தேதி குடியரசுத் தலைவர் உரை மீதான பிரதமர் modiயுடைய பேச்சு பேசுவதற்காக அவர் வரக்கூடிய சூழ்நிலையில் அவரை தாக்குவதற்கு பெண் எம்பிக்கள் முயற்சி பண்ணிட்டாங்க, அதனால தான் அவரை வர வேணாம்னு சொல்லிட்டேன் அப்படின்றதா om birla அதற்கு முன்னாடி கொண்டு சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். அந்த வீடியோவை இது வரைக்கும் வெளியிடாமே இருந்தாங்க. ஆனால் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா parliament விவகாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய கிரண் ரிஜிஜு அவர்கள் இந்த வீடியோவை வெளியிட்டுட்டார். அந்த வீடியோவை பார்த்தாவே நமக்கு தெரியுது, இதில் எதிர்க்கட்சி பெண் எம்பிக்கள் யாருமே பிரதமர் modiயை தாக்குவதற்காக தயாராகலை. வெறுமனே அவர் இருக்கைக்கு முன்பு, அவர் வருவதற்கு முன்பு, அந்த இருக்கைக்கு முன்பு ஒரு பேனரை மட்டும் பிடிச்சிட்டு அமைதியான முறையில் கோஷங்கள் கூட எழுப்பாமல் நிற்கிறாங்க. நாடாளுமன்றத்துக்குள்ள பேனரை பிடிப்பது என்பது தவறு தான், இருந்தாலும் கூட இது போன்ற பேனர்களை வைத்துக்கொண்டு கோஷத்தை கூட எழுப்பலை. ஆனால் இந்த பேனரை பிடித்தவுடன் பார்த்தீங்கன்னா பாஜகவில் இருக்கக்கூடிய ஒன்றிய அமைச்சர்கள்லேருந்து எம்பிக்கள்லேருந்து அத்தனை பேருமே கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சுறாங்க. ஏன் இதை கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சுறாங்கன்னா, modi வரும்போது இது போன்று நடந்துச்சுன்னா அப்புறம் என்னத்துக்கு நீங்கள் எல்லாம் எம்பியாக இருக்கிறீங்க, என்னை அவமானப்படுத்துறீங்களா, என்னை அவமானப்படுத்துவதற்காகவே இப்படி பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி எம்பிக்கள் அத்தனை பேரையுமே கட்டம் கட்டி தூக்கிடுவார். அதனால தான் பயந்து போயிட்டு எல்லா பாஜக எம்பிகளும் போய் ஐயா ஐயா ப்ளீஸ்மா, அம்மா அம்மா ப்ளீஸ்மா, இந்த இடத்துல இருக்காதீங்கம்மா, போகம்மா, தயவு செஞ்சுமா அப்படின்னு சொல்லி கெஞ்சி இருக்கிறாங்க. இப்படி கெஞ்சியும் பலன் கிடைக்கவில்லை. அவங்க அந்த இடத்த விட்டு நகர்ற மாதிரி தெரியலை அப்படின்னு தான் modi வந்தால் நம்மளுடைய பொறுப்புக்கே வேட்டாயிரும் அப்படின்னு சொல்லி om birla அவர்கள் உங்களை தாக்குவதற்கு முயற்சி பண்ணுறாங்க, நீங்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லி தடுத்திருக்கிறார். அப்போது om birla அவர்கள் முன்கூட்டியே இப்படி பண்ணது modi அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டுருச்சா? இப்போ இந்த வீடியோ வெளியானதுனால modi அவர்களுக்கு இது மிகப்பெரிய அசிங்கம். ஏன்னா இந்த பெண் எம்பிக்கள் யாருமே தாக்க முற்படவே இல்லை, இவங்க வெறுமன பேனரை பிடிச்சி அமைதியாக தான் நிற்கிறாங்க அப்படின்றது நாட்டு மக்கள் அத்தனை பேருக்குமே தெரிஞ்சு போச்சு. இதுக்கு முன்னாடி விஜயதரணியிலேருந்து தமிழிசையிலேருந்து எல்லாருமே பெண் எம்பிக்கள் தாக்கம் உட்பட்டாங்க, பாருங்க modi இருக்கும்போது எப்படி பண்ணுறாங்க, எதிர்கட்சிகளுடைய சதி அப்படின்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம ஊர்லேயே எப்படி பேசுகிறாங்கன்னா வட இந்தியாவில் எப்படி பேசியிருப்பாங்க. அப்போது வட இந்தியாவிலும் இந்த வீடியோ ரிலீஸ் ஆகி எதுவுமே நடக்கவே இல்லை, modi பயந்துக்கிட்டே வராமல் போயிட்டாரு அப்படின்ற modi க்கு வந்து ஒரு இமேஜை கெடுக்கக்கூடிய வகையில் இந்த வீடியோ என்பது மாறி இருக்கு. அப்போ தன்னுடைய பதவியை காப்பாற்றுவதற்கு தான் தன்னை இப்படி வரவிடாமல் செய்து விட்டார்கள் அப்படின்றது modi க்கு இப்போ தெரிஞ்சிருக்கும். அப்போ ஏற்கனவே எனக்கு வந்து சவக்குழி தோண்ட பார்க்கிறார்கள், என்னை கொல்ல பார்க்கிறார்கள், என்னை அடிக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு சொல்லி modi அவர்கள் ஒப்பாரி வைத்ததும் பொய் அப்படின்றது தெரிஞ்சிடும். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்திய நாடாளுமன்ற வரலாற்றிலேயே குடியரசுத் தலைவர் மீதான விவாதத்தில் பிரதமர் பேசாமல் மக்களவை மூடப்பட்டதே கிடையாது, அந்த க்ளோஸ் பண்ணதே கிடையாது. ஆனால் இந்த முறை க்ளோஸ் பண்ணியிருக்கிறாங்க. வரலாற்றிலேயே பிரதமர் இல்லாமலேயே குடியரசுத் தலைவர் உரை வந்து முடிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற பேரு அவமானம் ஏற்கனவே modi க்கு வந்துருச்சு. இப்போ இந்த வீடியோ மூலமாக தாக்கவே இல்லைங்க, பொய்ங்க, modi ராகுலுக்கு பயந்து தான் வரல, மக்களவையில் rahul gandhi இருப்பார், அதுவே மாநிலங்களவை போயிட்டா rahul gandhi இருக்க மாட்டார், அப்போது ராகுலுக்கு பயந்து தான் modi அவர்கள் தெளிவாக மாநிலங்களவைக்கு மட்டும் போயிருக்கிறார் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் இதன் மூலமாக பரவுனதுனால om birla அவர்கள் பயத்தில் இருக்கிறாரு. ஏன்னா நம்பிக்கையில்லா தீர்மானத்தை ஏற்றுக்கொள்வார்களோ, ஏற்றுக்கொண்டு விவாதம் பண்ணிடுவாங்களோ அப்படின்ற பயத்தில் om birla அவர்கள் இருக்கிறார். இதை மதுரையுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக சு வெங்கடேசன் அவர்களும் சுட்டி காட்டுறாரு, தங்கருடைய நிலைமை நமக்கு வந்துடுமோ அப்படின்னு சொல்லி. ஏன்னா தங்கர் இதே மாதிரி தான் modi க்கு அவமானத்தை ஏற்படுத்தி கொடுத்தாரு, எதிர்கட்சிகளுடைய எம்பிக்களுடைய அந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொண்டு. அதே போன்ற ஒரு பயத்தில் om birlaவும் இருக்கிறாரா? இது பாயிண்ட் நம்பர் 1. ரெண்டாவது இடி modi க்கு என்ன அப்படின்னா, அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா அந்த டிஸ்கஷன் நடக்கும்போது ஏற்றுக்கொண்டாவே சபாநாயகர் அந்த இருக்கையிலேருந்து வெளியேறிடணும். அவர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினராக மாறிடுவார் விசாரணை முடிகிற வரைக்கும். அப்போ அந்த அவையை நடத்துவது யார்? துணை சபாநாயகர் தான் நடத்தணும். ஆனால் modi கடந்த 7 ஆண்டுகளாக துணை சபாநாயகரை நியமனம் பண்ணவே இல்லை.
நியாயமாக துணை சபாநாயகர் பதவி எதிர்க்கட்சிக்கு தான் கொடுக்கணும். ஆனால் அப்படி கொடுக்கக்கூடாது என்பதற்காகவே துணை சபாநாயகர் பதவியை நிரப்பாமே modi வச்சிருந்தார். இப்போது om birla விலகிட்டார்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்தை யாரை கொண்டு நிரப்புவது அப்படின்ற கேள்வி மிகப்பெரிய அவமானம் modiக்கு வரும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 சபாநாயகர்களுக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வந்திருக்கிறாங்க. 1954 தீர்மானம் கொண்டு வரும்போதும் துணை சபாநாயகர் தான் அந்த அவையை வந்து நடத்தினார். அதே போல் 1966 ஹுக்கம் சிங் இவருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரும்போது துணை சபாநாயகர் இருந்த SV Krishnamurthy Rao தான் அந்த அவையை நடத்தினார். 1987 பல்ராம் ஜாகருக்கு எதிராக தீர்மானம் கொண்டு வரும்போது துணை சபாநாயகராக இருந்த தம்பிதுரை தான் அந்த அவையை நடத்தினார். அப்போது இதற்கு முன்பு நடந்த அத்தனை சபாநாயகர் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதும் துணை சபாநாயகர் தான் அவையை நடத்தியிருக்கிறாங்க. ஆனால் அந்த துணை சபாநாயகர் பதவி என்பது modiயுடைய ஆட்சி காலத்தில் காலியாக இருப்பதனால யாரை வச்சு இந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு போவது அப்படின்ற நெருக்கடி modi அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கு. அப்போ ஏற்கனவே ஆளுங்கட்சியினர் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நாயுடு, அதே போல் நிதிஷ்குமார் இவங்கெல்லாம் வந்துட்டு துணை சபாநாயகர் பதவி கேட்டாங்க. ஆனால் modi கொடுக்கல. இப்போ துணை சபாநாயகரே இல்லாமல் எப்படி அதை எதிர்கொள்ள போகிறன்ற கேள்வியும் modiயை நெருக்கடிக்குள்ளாக்கும். ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளுமே ஏன் எங்களுக்கு கொடுக்க வேண்டியதானே அப்படின்ற கேள்வி கேட்பாங்க. ஏன்னா இன்னும் 14 நாள் டைம் இருக்குது. அப்போ modi என்ன பண்ணுவார்? ஏற்கனவே தங்கருக்கு எதிராக 2024 நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தாங்க. அது வந்து சரியே இல்லை அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளவே மறுத்துட்டாங்க. அதே போலவே என்ன பண்ணுவார்னா, சபாநாயகர் om birlaவுக்கு எதிரான நம்பிக்கையில்லா தீர்மானத்தையுமே ஏதாவது ஒரு நொண்டிச்சாக்கு சொல்லி ஏற்றுக்கொள்ளாமல் தவிர்ப்பதற்கு தான் modi படாத பாடுபடுவார். அப்போ இரண்டு வகையான இடி, இரண்டு வகையான நெருக்கடி என்பது பாஜகவுக்கும் modiக்கும் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அது உண்மைதான். அப்போ குடியரசுத் தலைவர் உரை மீதான பிரதமருடைய உரையே இல்லாமல் போனதும், MM நரவணே அவர்கள் எழுதிய அந்த புத்தகத்தை ஃபேஸ் பண்ணவே modi அவர்கள் ராகுலை பார்ப்பதற்கே அஞ்சுகிறார் என்றும், எம்பிக்கள் யாருமே modiயை தாக்குவதற்கு முற்படலை அப்படின்றதும், துணை சபாநாயகரே இல்லை அப்படின்றதும் modi அவர்களுக்கு மிகப்பெரிய அவமானத்தை நெருக்கடி ஏற்படும். இதெல்லாம் modiக்கு பெருசாங்க, இதெல்லாம் modi கண்டுக்கிற மாட்டாருங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இப்போ நம்ம பேசுகிறோம்ல, இதற்கு முன்பு 3 முறை சபாநாயகருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்திருக்காங்கன்னு. அதே போல வரலாறுல இதே மாதிரி பேசுவாங்க. லோக்சபாவுடைய ரெக்கார்டில் இதெல்லாம் ஏறும். modiயை பற்றி எதிர்கால சந்ததியினர் மிக கேவலமாக, என்ன இப்படிப்பட்ட ஒரு பிரதமரா, இப்படி ஒரு நடுங்கக்கூடிய பிரதமரை இதுவரைக்கும் நம்ம பார்த்ததே இல்லையே, படித்ததே இல்லையே அப்படின்ற ஒரு வரலாறு தனக்கு ஏற்பட்டு விடக்கூடாது என்று modi அவர்கள் அஞ்சுகிறார். கண்டிப்பாக இது modi பாஜகவுக்கு நெருக்கடி தான். பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த சபாநாயகருக்கு எதிரான அந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இவங்க முதல்ல ஏற்றுக்கொள்கிறாங்களா அப்படின்னு சொல்லி. நன்றி.